கோவில்பட்டியில் முகமது சையது சுலைமான் என்பவரின் வீட்டின் பூட்டை உடைத்து ஐம்பது பவுன் நகைகள் மற்றும் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாயை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதியில் நடைபெற்றுள்ள இந்த கொள்ளை நிகழ்வால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் காரப்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகள் இருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்பட்ட புகாரில் ஆங்கில மொழி பட்டதாரி ஆசிரியர் சேரன் என்பவர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஐம்பது விழுக்காடு ஊதிய உயர்வு, மிகை ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆண்டிப்பட்டி அருகே உள்ள சுப்புலாபுரம் பகுதி விசைத்தறி தொழிலாளர்கள் பத்தாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுவரை ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான துணி உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ள போதிலும் மாவட்ட நிர்வாகம் பேச்சு நடத்த முன்வரவில்லை என விசைத்தறி தொழிலாளர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். சாலை பாதுகாப்பு குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்குடன் அரியலூரில் இருசக்கர ஊர்தி ஊர்வலம் நடைபெற்றது. தலைக்கவசம் உயிர்க்கவசம் என்ற வாசகத்துடன் நகரின் முக்கிய வீதிகளில் இருசக்கர ஊர்திகள் வலம் வந்தன. உடுமலை அருகே குருமலை பழங்குடி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த சரவணன் என்பவரை பாம்பு தீண்டியதை அடுத்து அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல சாலை வசதி இல்லை. எனவே அவரை கரடு முரடான பாதை வழியாக உறவினர்கள் தொட்டில் கட்டி தூக்கிச் சென்றனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பேருந்து நிலையத்தில் சந்தேகத்துக்கு இடமான முறையில் நின்று கொண்டிருந்த ராஜாராம் என்பவரை பிடித்து விசாரித்த வனத்துறையினர் அவரிடமிருந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான திமிங்கலத்தின் எச்சத்தை பறிமுதல் செய்தனர். இதில் தொடர்புடைய மர்ம நபர்களை வனத்துறையினர் தேடி வருகின்றனர். மேட்டுப்பாளையம் வனப்பகுதியிலிருந்து தண்ணீர் தேடி வெளியேறிய பெண் யானை ஒன்று மேகமலை உச்சியிலிருந்து வரும் அருவி பகுதியில் மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்தது. அப்போது பாறையிலிருந்து வழுக்கி விழுந்த அந்த யானை பரிதாபமாக உயிரிழந்தது. யானையை மீட்க வனத்துறையினர் மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்கவில்லை.